நம்ம சொசைட்டியில் ஒரு பிக்கெஸ்ட் மிஸ்டேக் என்ன தெரியுமா? வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃபை ரொம்ப பேர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க? வீட்டில் இருந்து சாப்பாடு குக் பண்ணுறாங்க, க்ளீனிங் பண்ணுறாங்க, அதானே எல்லாரும் சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் ரியாலிட்டி என்னென்னா, ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்க்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு கார்ப்பரேட் மேனேஜருக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி விட அதிகம் அப்படின்ட்டு சொல்லலாம். மார்னிங் வந்து டிஃபன், லஞ்ச் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ்க்கு அனுப்பணும். நெக்ஸ்ட் அது கூட பரவாயில்ல, ஈவினிங் வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எஜுகேஷன் சொல்லி தரணும், ஹெல்த்தை பார்த்துக்கணும், ஃபேமிலிக்கு எமோஷனல் சப்போர்ட் பண்ணணும். இவ்வளோ பெரிய வேலையை அவங்க சைலண்ட்டாக கேரி பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஆஃபீஸில் வந்து ஒரு 10 ஓ கிளாக் மீட்டிங்னா ஹஸ்பண்டுக்கு மட்டும் தான் டெட்லைன் இருக்கா என்ன, 10 ஓ கிளாக் மீட்டிங் நான் ரீச் ஆகணுன்ட்டு. 8:30க்கு ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய லஞ்சை 8:40க்கு ப்ரிப்பேர் பண்ணால் அந்த இடத்துல யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்க்கு டெட்லைன் இருக்குது, நீ வீட்டில் தானே இருக்க, அப்புறம் பார்த்துக்கோ அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியாது. அவங்களுக்கும் டெட்லைன்ஸ் இருக்குது. நம்ம சொசைட்டியில் ஜஸ்ட் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க, அவங்க வேல்யூவை இன்சல்ட் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஸோ இங்கே நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் டைமு ஒரு பொண்ணு, ஒரு அம்மா நான் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்ட்டு சொல்லும்போது ரொம்ப வந்து அப்படியே வந்து ஒரு நீங்களே உங்களை டாமினேட் பண்ணிக்கிற மாதிரி நீங்கள் சொல்ல தேவையில்ல. அப்படி சொல்லாமல் நான் வந்து ஹோம் மேனேஜர், ஃபேமிலியோட CEO, backbone of the house அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஏன்னா உங்கள் மேனேஜ்மெண்ட் இல்லாமல் வீடு வந்து ஸ்மூத்தாக ரன் ஆகாது. So ladies, be proud and everyone respect பண்ணுங்க ஹவுஸ் ஒய்ஃபை, because she is not just anything, she is everything.